அவர்களுக்கு நபித்துவம் கிடைப்பதற்கு ஐந்து ஆண்டுகளுக்கு முன் பிறந்தவர் பிற்காலத்தில் இந்த ஹப்சா அவர்களை ஒமர் பின் அன்ஹு அவர்கள் ஹுனைஸ் பின் ஹுதாஃபா ரபியல்லாஹு அன்பு அவர்களுக்கு திருமணம் முடித்துக் கொடுத்தார்கள் இந்த சஹாபி இஸ்லாத்தை ஆரம்ப காலகட்டத்திலேயே ஏற்றுக்கொண்டவர் இவர் முதலில் அபிசீனியாவிற்கும் பிறகு மதீனாவிற்கும் ஹிஜரத் செய்த நபர்களில் ஒருவராகவும் இருக்கிறார் இந்த ஹுனைஸ் பின் ஹுதாஃபா ரபியல்லாஹு அன்ஹு அவர்கள் பத்ரு போரிலும் கலந்து கொண்டவர் இவர் பதர் அல்லது உஹது போரில் தாக்கப்பட்டு படுகாயம் அடைகிறார் அந்த காயங்கள் குணமடையாமலேயே இருந்து ஹிஜ்ரி அல்லது மூன்றாம் ஆண்டு மரணம் அடைந்தும் விடுகிறார் அவர்கள் தன் கணவருடன் சேர்ந்து ஹிஜ்ரத் செய்து மதீனா வந்திருந்தார் கணவர் இறந்த பிறகு தன் மகள் துணையற்று தனித்திருப்பதைக் கண்ட ஒமர் பின் அல்லாஹூ அன்ஹூ அவர்கள் மிகுந்த கவலை அடைகிறார்கள் தனது அன்பு மகளுக்கு சிறந்த பொருத்தமானதொரு தேடி மறுமணம் செய்து வைக்க வேண்டும் என்ற முயற்சியிலும் பின் அவர்கள் அந்த நேரத்தில் இறங்கிவிடுகிறார்கள் இந்த முயற்சியில் ஒமர் பின் ஹத்தாப் அல்லாஹூ அன்பு அவர்கள் முதன் முதலாக வந்த நபர்தான் தமது உயிர்த்தோழன் அபு பக்கர் சுத்திக்ரு அல்லாஹூ அன்பு அவர்கள் தனது நிலைப்பாட்டையும் தன் மகளுடைய நிலைப்பாட்டையும் அனுமதிப்பார்கள் விருப்பம் தெரிவிப்பார்கள் என்ற எண்ணத்தில் அபூபக்கர் சித்திக்ரு அன்ஹு அவர்களை நாடி ஒமர் அல்லாஹூ அன்ஹு அவர்கள் அன்றைய நாள் வந்திருந்தார்கள் எடதுமகள் ஹஸ்ஸாவை தங்களுக்கு திருமணம் செய்து வைக்க விரும்புகிறேன் என்ற எண்ணத்தை அமர் பின் ஹத்தாப் ரதி அல்லாஹூ அவர்கள் நம்பிக்கையுடன் தனது நண்பர் அபூபக்கர் சித்திக் ரதி அல்லாஹூ அன்பு சொல்கிறார்கள் இதனை கேட்டுவிட்டு எந்த பதிலும் சொல்லாமல் அபூபக்கர் சித்திக் ரதி அன்ஹு அவர்கள் மௌனமாக இருந்து விடுகிறார்கள் ஏமாற்றத்துடன் ஒமர் பின் ஹத்தாப் ரதி அன்ஹு அவர்கள் திரும்பி வருகிறார்கள் அதன் பிறகு உஸ்மான் রাদিয়াল্লাহு அன்ஹு அவர்களின் மனைவியும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி செல்லம் அவர்களின் மகளுமான ருகைய்யா রাদিয়াল্লাহு அன்ஹா அவர்கள் மரணமடைந்து விட்ட பிறகு உஸ்மான் রাদিয়াল্লাহு அன்ஹு அவர்கள் தனிமையில் இருப்பதை ஒமர் பின் கத்தாப் রাদিয়াল্লাহு அன்ஹு அவர்கள் பார்க்கிறார்கள் உஸ்மான் রাদিয়াল্লাহு அன்ஹு அவர்களை நாடி ஒமர் பின் கத்தாப் রাদিয়াল্লাহு அன்ஹு அவர்கள் வருகிறார்கள் தனது மகள் ஹஃபாவுடைய நிலைப்பாடுகளை சொல்லி அவர்களை தாங்கள் திருமணம் செய்து கொள்ளலாமே என்ற எண்ணத்தையும் வெளிப்படுத்துகிறார்கள் ஆனால் ஒஸ்மான் எனக்கு இப்பொழுது திருமணம் செய்து கொள்ளும் எண்ணம் இல்லை என்று மறுத்து விடுகிறார்கள் இதனால் மிகவும் மனமுடைந்து போன ஒமர் உதி அல்லாஹூ அன்பு அவர்கள் இந்த விடயங்களை ரசூலுல்லாஹி செல்லல்லாஹூ அழகிவ செல்லம் அவர்களிடத்தில் வந்து சொல்லி முறையிடுகிறார்கள் அப்பொழுது ரசூலுல்லாஹி அவர்கள் கலங்கி நிற்கும் தம்முடைய அன்ஹு அவர்களின் சோகமான முறைப்பாடுகளையும் கவலையான முகத்தையும் தாத்துவிட்டுச் சொல்கிறார்கள் ஒமரே நான் ஹப்சாவுக்கு உஸ்மானை விட சிறந்த கணவரையும் உஸ்மானுக்கு ஹஃப்ஸாவை விட சிறந்த மனைவியையும் காண்பித்து தருகிறேன் சொன்னது போலவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி செல்லம் அவர்கள்

உமர் ரழியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொல்கிறார்கள் நீ ஹஃப்ஸா ரழியல்லாஹு அன்ஹா அவர்களை என்னிடத்தில் மணந்து கொள்ளுமாறு சொல்லிய நேரத்தில் நான் நோனமாக இருந்தது உமக்கு வேதனையை ஏற்படுத்தி இருக்கலாம் ஆனால் ஒரு சமயம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஃப்ஸா ரழியல்லாஹு அன்ஹா அவர்களை தாங்களே நிகா செய்து கொள்வது சம்பந்தமாக என்னிடத்தில் பேசியிருந்தார்கள் அதனால் தண்ணீர் என்னிடத்தில் கேட்ட நேரத்தில் உம்முடைய சொல்லை ஏற்றுக்கொள்ள முடியாமலும் ரசூல் லாஹி அழகிவ அவர்களின் ரகசியத்தை வெளிப்படுத்த முடியாமலும் மௌனமாக இருந்துவிட்டேன் ஒருவேளை ரசூல் செல்லல்லாஹு செல் அல்லாஹோ அழகிவ செல்லும் அவர்கள் தங்களுடைய எண்ணத்தை இருந்தால் நானே உமக்காக அன்ஹா அவர்களை திருமணம் செய்திருப்பேன் என அபூபக்கர் அபூ அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள் பிற்காலங்களில் ஓமர் பின் ஹத்தாப் ரதி அல்லாஹோ அவர்கள் சொல்வார்கள் அந்த நேரத்தில் அபுபக்கர் சுத்தீக் ருதி அல்லாஹு அன்பு அவர்கள் மௌனமாக இருந்தது உஸ்மான் ருதி அல்லாஹு அன்பு அவர்கள் மறுத்ததை விட எனக்கு மிகுந்த வருத்தமாக இருந்தது ஹஃபா ரொதி அன்ஹா அன்பா அவர்கள் பெரும் வணக்கசாலியாகவும் உலகப்பற்று இல்லாதவராகவும் காணப்பட்டார்கள் அதிகமாக இரவிலே விழித்து வணங்குபவராகவும் பகலிலே நோன்பு நோட்பவராகவும் இருந்து வந்தார்கள் ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹஃப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை ஏதோ ஒரு காரணத்திற்காக ஒரு முறை தலாக் சொல்லிவிடுகிறார்கள் அந்த நேரத்தில் இந்த ஹஃப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்காக பரிந்துரை பேசுவதற்காக வந்தது அவர்களின் குடும்பத்தாரோ அல்லது அவரின் தந்தை உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோ அல்ல